வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சீரடி சாய் கந்தனில் ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருந்தோம். 7 seater, 8 seater, 9 seater போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் 5 seater, 7 seater, 9 seater எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். 1 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே போட போகிறோங்க. உங்களுக்கு நிறைய லோ பட்ஜெட் வண்டி இருக்குது. அந்த வேல்ஸ் வேக்கன் போலோலாம் பார்த்தீங்கன்னா 1,95,000 பட்ஜெட் இருக்குது, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வண்டிங்கெல்லாம் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. ஆம்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,70,000 பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டிங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டிகளும் இருக்குங்க. 2016, 17, 18, 2020 வரைக்கும் லேட்டஸ்ட் வண்டிங்க இருக்குது. எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் தான் வந்திருக்கோம். நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் கீழேயே இருக்குங்க. நம்ம கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த பக்கம் இருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலான ரூட்டே கிடையாது, அந்த பாலத்துக்கு கீழேயே இருக்குங்க. சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்கு நம்ம கிருஷ்ணகிரியில். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த வண்டியாக இருந்தாலும் லோன் பண்ணலாம். பழைய வண்டியாக இருந்தாலும் லோன் பண்ணி கொடுப்பாங்க, புது வண்டியாக இருந்தாலும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்களை போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
மக்களே, வெறும் 1,15,000 பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு சன்ரூஃபோட இருக்கிற வண்டி வேணுமா? ஆமாங்க, வெறும் 1,15,000 தான். அதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃபோட வண்டி கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா 2009 மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் இருக்குது, இன்சூரன்ஸுமே லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25, fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியில் சன்ரூஃப் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டி, ஓட்டி பழகிறதுக்கும் பக்காவாக செட் ஆகும். ஸோ டாடா இண்டிகா அப்படிங்கிற போது உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. AC, power steering, seat cover, sunroof எல்லாமே இருக்குது. நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சன்ரூஃபோட வெறும் 1,15,000 கிடைக்கும்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்தம் லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா தாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இன்னும் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. 18 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். சின்ன வண்டி. ஹூண்டா இயான் மேக்னா ப்ளஸ்ஸு 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 18, fuel petrol, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80-90% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாம். நல்ல வண்டி. வெறும் 1,95,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1,40,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வெறும் 50,000 மட்டும் கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம். மீதி அமௌண்ட் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. குவாலிட்டியான வண்டி. 1,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தாங்க பார்க்க போகிறோம். Red colour. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். VDI variant. So விடிஐனால diesel 23 kilometre குறையாமல் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. தரமான வண்டிங்க. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். வெறும் 2,30,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 80,000 மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2010 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வெறும் 2,30,000 தாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 80,000 மட்டும் இருந்தால் கையில் கட்டுங்க. மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாம். சூப்பரான வண்டி. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா குவிட்டு தாங்க பார்க்க போகிறோம். 2015க்கு 16 மாடல். வண்டி சூப்பராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
TN 02 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். ஸோ ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். கிஃப்ட்டு அப்படிங்கிறப்போ சின்ன வண்டிங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 50,000 மட்டும் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பரான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. 2,90,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வரும். பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஒரு குவாலிட்டியான வண்டி. 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே 80% இருக்கும். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். நல்ல மைலேஜ் கிடைக்கும். 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வெறும் 1,75,000 தான் சொல்கிறாங்க ரேட்டு. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். பெட்ரோல் இது உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. சூப்பரான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 75,000 மட்டும் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தாங்க. நம்ம மாருதி வேகனார் தான் பார்க்க போகிறோம். ஸோ வேகனார் அப்படின்னாலே மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. நீ ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். VXI variant, 2014 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 25 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டி இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒயிட் கலர். ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும் வண்டி. எனக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 75,000 மட்டும் கட்டிட்டு நீ வண்டி எடுத்துக்கலாம். சூப்பரான வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 3,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வேகனார் அப்படிங்கிற போது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதுங்க, நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். குவாலிட்டியான வண்டி. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியண்ட்டு. விடிஐனாலே உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைச்சிரும். டீசல் வண்டி, 2015 மாடலுங்க, ஏபிஎஸ் பிரேக்கோட வர்றது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். நல்ல வண்டி மக்கள். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 4 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,75,000 சொல்கிறாங்க. வெறும் 75,000 மட்டும் நீ கட்டி வண்டி எடுத்துக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock with remote key, seat cover எல்லாமே இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். நல்ல மைலேஜ், செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ மாருதி வண்டினாலே உங்களுக்கு செலவு கம்மியாக தான் இருக்கும். 4,75,000 சொல்கிறாங்க ரேட்டு. நேரில் வந்து பாருங்கள். இன்பில்ட்டு செட்டு எல்லாமே இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் போலோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வேல்ஸ் வேகன் போலோ 1,95,000 பட்ஜெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாமே கிடைக்காது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டீசல் வண்டி, 2010 மாடல். இது வரைக்கும் 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 29, FL diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வெறும் 1,95,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையரு, 2019 மாடலுங்க, விடிஐ வேரியண்ட்டு. ஸோ டிசையர் அப்படிங்கிற போது உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக வர உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. ஒரு செடான் டைப் வண்டி, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா இது விடிஐ வேரியண்ட்டு. ஸோ விடிஐனாலே உங்களுக்கு டீசல் வந்துடும். டீசலுங்கிற போது 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஒரு பெரிய ஒரு செடான் டைப்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். 2019ங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் வண்டி. இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window, central lock with remote key, air bag, ABS brake, seat cover எல்லாமே வந்துருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 7,65,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதியே உங்களுக்கு ஒரு 6.75 7 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர்.